வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் மதிய சாப்பாடு மீன் பிரியாணி செய்ய போகிறேன். நான் அநேக பிரியாணிகள் செய்வேன்னு சொன்னான் தானே, அதன் பிரகாரமாக இன்றைக்கு மீனில் செய்கிற பிரியாணி அதை செய்ய போகிறேன். வாங்க என்னோட கூட. அதுக்கு தேவையான பொருட்கள் மீன் உப்பும் தூளும் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். மற்றது சாதாரணமாக நாங்கள் வெங்காயம், மிளகாய், இஞ்சி, உள்ளி, தக்காளி பழம், புளி இவ்வளோ தான் வச்சுக்கிறேன். ஓகே, முதல்ல நாங்கள் மீனை பொரிப்போம். வாங்க. இப்போ மீன் பொரித்து வச்சுக்கிறேன். இப்போது இந்த சட்டியில் எண்ணெய் நான் பொரிச்சேன்னா அதே எண்ணெயில் நாங்கள் வெங்காயம், பெருஞ்சீரகம், இந்த இலைகள் எல்லாம் போட்டு நாங்கள் தாளிக்க போகிறோம். இப்போது கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இதுக்குள்ள நாங்கள் வெட்டி வச்ச தக்காளி பழம் போட போகிறோம். கொஞ்சமாக இந்த நச்சீரகத்தூள் போடுறோம் பாருங்க. நச்சீரகம், மிளகு, மஞ்சள் அரைச்சி போட்டது. இப்போது இது நல்லா வதங்கி வந்துட்டுது. நாங்கள் ஊற வச்ச அரிசி, பொன்னி பச்சை அரிசி ஊற வச்சோன்னா அதையும் போட்டு இதோட வதக்குவோம். இதோட சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் இதுண்ட சாரம் இந்த ரைஸில் வரும். அதுக்காக நாங்கள் வதக்குறோம். இப்போ இது வதங்கி வந்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி விடுவோம். இப்போ இதில் ரெண்டரை கப் தண்ணி அரிசி எடுத்தேன்னா அப்போ ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் படி ஏழு கப் இது தண்ணி வைக்கிற விடுறேன். இதில் சின்ன கப்பால் தான். ஸோ இப்போ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து இது வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த பொரிச்சு வச்ச மீனை இதில் மெல்ல மெல்லமாக அடுக்குங்கோ. குறைப்போம். ஓகே, இந்த வானிலை விட்டுருவோம். பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் விடுவோம். அப்போ நல்ல வடிவாக வரும் பிரியாணி. இப்போது பத்து நிமிஷம் ஆச்சு. அடுப்பையும் வாமில் விட்டுனா அதை நிப்பாட்டிட்டு இதை சூடான தோசைக்கல்ல தூக்கி பார்ப்போம். வா, இதுதான் நான் செய்த பிரியாணி, அதாவது Fish Briyani. இது எப்படி இருக்குன்றதை பாருங்க, நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் செய்த பிரியாணி மீன் பிரியாணி. ஓகே, நீங்கள் எல்லாரும் இது போல் செய்து பாருங்க, மிகவும் சுவையாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இங்கே இருக்கு இந்த கேக்கடிக்காயும் என்ன வெங்காயம் போட்டு ஒரு சம்பத் போட்டேன், முட்டையை வச்சேன். நான் மீன் சாப்பிட மாட்டேது சில பிள்ளைகள், இப்படி செய்து கொடுத்தால் அவர்கள் சாப்பிடுவார்கள், நல்லா இருக்குன்னு சொல்லி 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 சாப்பிடுவார்கள். ஓகே, இந்த மெனு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது எப்படி என்றதை உங்களோட காலில் நீங்கள் எனக்கு தெரிவிங்க. இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. Okay, God bless you, stay happy.